Vithaigal iyakkam, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். சங்கிகளுக்கு ஒவ்வொரு நாளும் செருப்படி வாங்குறனா அவர்களுக்கு தூக்கமே வராது. நேற்று தான் ஒரு முக்கியமான வழக்குல பில்கிஸ் பேகத்துக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கினது. அந்த செருப்படி வாங்கின ஈரம் கூட காயாத அளவிற்கு இப்ப தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் தருமபுரி மாவட்டத்துல ஒரு செருப்படி வாங்கியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய கிறித்துவ மக்களால் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து இவர் விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவம் இப்ப பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரி, என்னதான் நடந்தது தருமபுரி மாவட்டத்துல பார்க்கலாமா? அண்ணாமலை அவர்கள் வந்து என் மண் என் மக்கள் அப்படின்ற பேர்ல ஒரு பாத யாத்திரை வந்து நடத்திக்கிட்டு வர்றாரு. உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் கட்சியும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் இவ்வளவு ஒரு கேவலமான பாத யாத்திரையை நடத்தியதே கிடையாது. அப்படி ஒரு கேவலமான பாத யாத்திரையை பிஜேபி தலைவர், தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து நடத்திக்கிட்டு வர்றாரு. பத்து நாள் நடப்பாரு, பத்து நாள் எங்கேயாவது போய் கலவரம் பண்ணிட்டு எங்கேயாவது வாயை விட்டுக்கிட்டு கிடப்பாரு. அந்த வேலையை தான் அவர் செஞ்சுக்கிட்டு வர்றாரு. பாத யாத்திரையில மெடிக்கல் லீவ் போட்ட ஒரே கோஷ்டி இந்த கரகாட்ட கோஷ்டி தான். இப்படி இந்த லட்சணத்துல அந்த பாத யாத்திரை நடந்துகிட்டு இருக்கு. ஒரே திருட்டு புகாரு, ஒருத்தன் பர்ஸ் அடிச்சுட்டான், மொபைல் அடிச்சுட்டான், அண்ணாமலை கிட்டே எவனோ பணத்தை அடிச்ச நியூஸ்லாம் வந்திருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. திருட்டு புகாரு, ஊழல் புகாரு, இது மட்டும் கிடையாம பாலியல் புகார்கள், இது போன்ற புகார்கள்லாம் அந்த பாத யாத்திரையில நிறைய வந்துருச்சு. அப்படி ஒரு கேவலமான பாத யாத்திரை. சரி, இவனுங்க இந்த பாத யாத்திரை இருக்குல்ல, இந்த கேவலமான ஒரு பாத யாத்திரை சேலம் மாவட்டம் ஓமலூர் இந்த பகுதிகளெல்லாம் இவர்கள் வந்து பாத யாத்திரையை முடிச்சுக்கிட்டு தருமபுரி மாவட்டம் போறாங்க. அப்ப பாப்பிரெட்டிப்பட்டி கிட்ட போகும்போது அங்க பக்கத்துல பி கள்ளிப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு வந்து இவர் பிரச்சாரம் பண்ண போறாரு. போற வழியில சாலையோரம் இருந்தா ரொம்ப பழமை வாய்ந்த லூர்து அன்னை ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலயம் அந்த ஊர்ல இருக்குது. சரி, இவனுங்க வழக்கம் போல இந்த பிஜேபி கும்பல் தான் மசூதியும் ஆஹ் சர்ச்சையும் பார்த்தாகவே இவங்களுக்குலாம் காலை தூக்கிக்குமே. நாய் வந்து கரண்ட் கம்பத்தை பார்த்தோன்னே காலை தூக்குது இல்ல, அந்த மாதிரி சர்ச்சையும் இந்த மசூதி இதெல்லாம் பார்த்துட்டாங்கன்னாக்கே சங்கிகளுக்கு வந்து கை கால்லாம் ஊற ஆரம்பிச்சிடும். உள்ள போய் ஏதாவது கலவரம் பண்ணலாம், அதை வச்சு ஏதேனும் அரசியல் தேடலாம், இது போன்ற வேலைகள்ல அவர்கள் ஈடுபடுவது வழக்கம் தான். இது ஒன்றும் புதியது கிடையாது. அதே பா அதே செயலை இப்ப செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அந்த பழமை வாய்ந்த லூர்து அன்னை ஆலயத்துக்குள்ள போறாரு. நான் வந்து மக் மக்கள் நலனாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு வேண்டி நான் மாலை போட போறேன், அன்னைக்கு லூர்து அன்னைக்கு நான் மாலை போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அங்க இருந்த இளைஞர்கள், அங்கிருந்த பொதுமக்கள், நல்லா நோட் பண்ணீங்க, அங்க இருந்த இளைஞர்கள் பொதுமக்கள் தான். அங்க எந்த கட்சிக்காரனும் அங்க கிடையாது. அண்ணாமலை வேணா சொல்லுவாரு, அது வந்து எதிர்கட்சி செய்கின்ற சதி அப்படின்னு அண்ணாமலை சொல்லலாம். ஆனால் அங்கு இருந்த பொதுமக்களும் இளைஞர்களும் ஒன்று சேர்ந்து இது புனிதமான இடம், நீங்க வரக்கூடாது. எப்படி இது புனிதமான இடம், நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு, ஏன் நான் வரக்கூடாதா, இது என்ன உங்க பேர்ல இருக்கிற ஆலயமா, நான் வருவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. கிறித்துவ மக்கள் மணிப்பூர்ல கொல்லப்பட்ட போது கிறித்துவ மக்கள் மணிப்பூர்ல கொல்லப்பட்ட போது அதை வேடிக்கை பார்த்தவர்கள் தானே நீங்க, அதை பத்தி ஏதாவது கேள்வி கேட்டீங்களா, இப்ப எதுக்கு இந்த ஆலயத்துக்கு வரீங்க அப்படின்னு அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அப்ப அண்ணாமலை இன்னும் பிபி ஏறிச்சு, இவரும் வாக்குவாதம் பண்றாரு, அங்கிருந்து இளைஞர் ஒருவரும் வாக்குவாதம் பண்றாரு. அப்படி நேருக்கு நேர் வாக்குவாதம் பண்ண இளைஞர் ஒருவரை போலீஸ்காரர் வந்து வெளியில கூட்டிட்டும் போயிட்டாரு. அப்ப மீதி இருந்த மக்கள் எல்லாருமே பிஜேபி தீய சக்தியே ஆலயத்தை விட்டு வெளியேறு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோஷம் எழுப்ப எழுப்ப அப்புறம் இவர் அண்ணாமலை என்ன பண்ணாரு, மாலையை மட்டும் போட்டுட்டு காவல்துறை உடனடியாக அவரை அப்புறப்படுத்தி விட்டது.
அண்ணாமலை எதிர்பார்த்து போனது வேற. அவங்க ஒரு பரபரப்பை ஏற்படுத்தலாம், ஒரு கலவரத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்ற எதிர்பார்ப்போட தான் அண்ணாமலை போனாரு. அங்கிருந்த மக்கள் நாக்கப்பிடிங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டாங்க. மணிப்பூர்ல எங்கள் மக்கள் கொல்லப்பட்ட போது நீங்கள் ஏன் வாய் திறக்கவில்லை, உங்கள் பிரதமர் ஏன் போய் அங்க போய் பார்க்கல, இது போன்ற கேள்வியெல்லாம் எடுத்து வச்சாரு. இது புனிதமான இடம், நீங்களாம் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான், புனிதமான இடங்கள்ல பிஜேபிக்கு என்ன வேலை? அந்த யோக்கியவனா சொம்பு எடுத்து உள்ள வைன்னு வைங்கள, அந்த மாதிரி புனிதமான இடத்துல பிஜேபிக்கு என்ன வேலை? சரி, அந்த ஆலயத்துக்கு நீ போக வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன உனக்கு? அவர்கள் எதிர்க்கிறாங்கன்னா விட்டுட்டு நீ உன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும்ல. அங்க உள்ள அவர்கள் எதிர்க்கும் பொழுது நீ உள்ள போய் கலவரம் பண்ண பாக்குறேன்னா அப்ப ஏதோ ஒரு ஒரு பெரிய உள்நோக்க திட்டத்தோட நீ அந்த இடத்துக்குள்ள உள்ள போயிருக்க. ஆனால் அங்கிருந்த கிறித்துவ மக்கள் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக இருந்து தீய சக்தியை வெளியே போ, தீய பிஜேபியை வெளியில போ, இந்த தேசத்தின் பிரிவினைவாதியை வெளியே போன்னு சொல்லி கோஷம் எழுப்பி அண்ணாமலை அவர்களை வெளியே துரத்தி விட்டுருக்கிறாங்க. இந்த ஆட்டுக்குட்டி எங்க போனாலும் ஒண்ணு பொய் பேசும், இல்ல கலவரத்தை தூண்டும். இந்த மாதிரி பொய்யும் கலவரத்தையும் தூண்டி எங்கேயாவது செருப்படி வாங்குறதே இந்த ஆட்டுக்குட்டிக்கு வேலையா போயிடுச்சு. அப்போ திரு அண்ணாமலை அவர்களே, நீங்க ஏதேனும் ஆலயத்துக்குள்ளேயோ சர்ச்சுக்குள்ளேயோ மசூதிக்குள்ளேயோ போகணும்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் உங்களை ஏத்துக்கிட்டாங்க, அனுமதிச்சாங்கன்னா நீங்க தாராளமா உள்ள போங்க. நீங்கள் பிரிவினைவாதின்னு சொல்லிட்டு இந்த தமிழக மக்கள் அனைவருக்குமே தெரியும். பிஜேபி எப்படிப்பட்ட கட்சி என்று தமிழக மக்கள் அனைவரும் புரிந்து கொண்டார்கள். அதனால்தான் நீங்கள் போற இடங்கள்லாம் விரட்டி அடிக்கப்படுகிறாங்க. உங்களுடைய இந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை இருக்குல்ல, இப்படி ஒரு கேவலமான பாத யாத்திரையை உலக அரசியலே பார்த்திருக்காது. தயவு செஞ்சு அதை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பாருங்க. இது தேவையில்லாத அணி நீங்க புடுங்கிறது. நன்றி.